வணக்கம். இன்றைய முக்கிய தகவல்: கடலூர் துறைமுக சந்திப்பிலிருந்து புதுச்சேரி மற்றும் மாமல்லபுரம் வழியாக சென்னை வேளச்சேரி மற்றும் செங்கல்பட்டு வரை விரைவில் புதிய ரயில் பாதை வர வாய்ப்பு உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. வாருங்கள், எவ்வாறு என்று விரிவாக பார்ப்போம். கடலூர் மற்றும் புதுச்சேரி ஆகிய நகரங்கள் சென்னையுடன் நெருங்கிய தொடர்புள்ள பகுதிகளாக இருப்பதினால் சென்னையுடன் நேரடியாக ஈசிஆர் வழியாக இணைப்பது கட்டாய தேவையாக உள்ளது. ஆகவே கடலூர் துறைமுகம் ரயில்வே சந்திப்பில் இருந்து புதுச்சேரிக்கு ரயில் சேவை இதுவரை உருவாகாமல் இருந்த நிலையில் இப்போது மக்களுக்கு இன்பச் செய்தியாக புதிய ரயில் பாதை கடலூர் டவுன், காட்டுக்குப்பம், ரெட்டிச்சாவடி, தவளக்குப்பம் மற்றும் அரியாங்குப்பம் வழியாக புதுச்சேரி மாநகருடன் எவ்வாறு இணைத்தால் நன்றாக இருக்கும் என்றால், புதுச்சேரி ரயில் நிலையத்திற்கும் வில்லியனூர் ரயில் நிலையத்துக்கும் இடையில் வேல்ராம்பேட்டை ஏரியின் அருகில் புதுச்சேரி சந்திப்பு அமைப்பதற்கு போதுமான இடவசதி உள்ளது. அவ்விடத்தில் ரயில்வே சந்திப்பு அமையும் பட்சத்தில் வில்லியனூர், திருச்சிற்றம்பலம், இடையஞ்சாவடி, அனுமந்தை, மரக்காணம், கோட்டைக்காடு, கூவத்தூர், சட்ராஸ் மற்றும் கல்பாக்கம் வழியாக மாமல்லபுரம் வரை இணைத்து அங்கே பிரம்மாண்டமான ரயில்வே சந்திப்பு அமைத்து அந்த சந்திப்பிலிருந்து சென்னை வேளச்சேரியுடன் இணைத்தால் சென்னையில் உள்ள திருப்போரூர், கேளாம்பாக்கம், மேடவாக்கம், சோழிங்கநல்லூர், வேளச்சேரி, திருவான்மியூர், அடையாறு, மயிலாப்பூர், மெரினா பீச், கோட்டை, சென்னை உயர்நீதிமன்றம் மற்றும் வடசென்னை ஆகிய பகுதிகளுக்கு வியாபாரம், மருத்துவம், கல்வி, வேலைக்கு செல்பவர்கள் கடலூர் புதுச்சேரி நகரில் இருந்து மேலே குறிப்பிட்டுள்ள பகுதிகளுக்கு அன்றே வந்து அன்றே செல்வதற்கு மிகவும் எளிமையாக இருக்கும். சென்னையில் உள்ள மக்களுக்கும் மேலே குறிப்பிட்டுள்ள ஊர்களுக்கு சென்று வர எளிதாக அமையும். அப்படி அமைவது மட்டுமின்றி மேலும் மாமல்லபுரம் சந்திப்பில் இருந்து அனுபுரம், திருக்கழுக்குன்றம், மேலேரிப்பாக்கம் வழியாக செங்கல்பட்டு வரை இணைக்கும் பட்சத்தில் கடலூர், புதுச்சேரி மற்றும் அதை சுற்றியுள்ள மக்கள் அனைவரும் மறைமலை நகர், தாம்பரம், ஸ்ரீபெரும்புதூர், கிளாம்பாக்கம் புதிய பேருந்து நிலையம் மற்றும் காஞ்சிபுரம் ஆகிய பகுதிகளில் உள்ள கல்லூரி, தொழிற்சாலை, தொழில் நிறுவனம், வியாபாரம் மற்றும் இதர போக்குவரத்து சம்பந்தமாக மக்கள் வந்து செல்வதற்கு பயணம் எளிதாக அமையும். அவ்வாறு புதிய ரயில் பாதை அமையும் பட்சத்தில் சென்னை மாநகர், புதுச்சேரி மாநகர் மற்றும் கடலூர் பகுதிகளுக்கு சென்று வர போக்குவரத்து எளிமையாகவும் வசதியாகவும் அமைய வாய்ப்பு உள்ளது. அது மட்டுமின்றி சாலை போக்குவரத்து நெரிசலும் மிகவும் குறையும். ஆகவே இத்திட்டத்தை மத்திய அரசும் மாநில அரசும் மற்றும் ரயில்வே துறையும் சாத்தியக்கூறு உள்ளதா என ஆராய்ந்து விரைவில் இத்திட்டத்தை நிறைவேற்ற வேண்டுமென எமது சேனல் சார்பாகவும் மக்கள் சார்பாகவும் கோரிக்கையாக வைக்கிறோம். இந்த பயனுள்ள தகவலை மக்களுக்கு வழங்கும் நமது CHIKVARA INFORM சேனலை அனைவரும் தவிர்க்காமல் ஷேர் செய்வது மட்டுமின்றி சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்தி வைத்துக் கொண்டால் நாம் போடும் ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து கொண்டிருக்கும். நன்றி, வணக்கம்.